யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டி தெற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வி தவராசா டிலக்ஷி அவர்கள் 13/5/2025 செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை 1 மணி அளவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் தவராசா கேதீஸ்வரி தம்பதியினரின் பாசமிகு மகளும் கேசவன் பிரவீன் ஆகியோரது பாசமிகு சகோதரியும் காலம் சென்ற சுப்பிரமணியம் பரமேஸ்வரி, காலம் சென்றவர்களான சரவணமுத்து மகேஸ்வரி தம்பதியினரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.